நம்ம எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குங்க. நம்ம தோனி அதாவது நீண்ட நேரம் இன்னைக்கு ப்ராக்டிஸ் செஷனில் வந்துட்டு ஃப்ளெமிங், மைக்கசி அண்டு ஓவரால் அதாவது தோனி இந்த மூவரும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. ரொம்ப நேரம் அதாவது என்னங்க சொல்கிறது, ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த ஆலோசனையில் தான் எம்எஸ் தோனி, மைக்கசி அண்டு என்னங்க சொல்கிறது ஃப்ளெமிங் ஒரு மூவரும் சேர்ந்து ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாம். எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்குமே இது வேற லெவல் சர்ப்ரைஸ் என்றுதாங்க சொல்லணும். ipl fever வந்துட்டு நெருங்கிடுச்சு. நம்ம TAMIL MASALA ஃபேன்ஸ் வந்துட்டு இருக்கீங்களா, காணாமல் போயிட்டீங்களானே தெரியலங்க. டெஃபினட்டாக அதாவது வியூஸ்லாம் தெரிக்க மாட்டேங்குது, ரொம்ப ipl வைப்லாம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பட்டு சூடு ஏற்றி விடுங்க, அனைவருக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரெடிக்ஷன் வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம அந்த ப்ரெடிக்ஷனை வந்துட்டு குயிக்காக அப்டேட் பண்ணலாம். ஓகேவா? சில ப்ரோ வந்துட்டு உருட்டுறீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எல்லாத்தையுமே ஜாலியாக கடந்து போங்க. இப்போ நம்ம ஒரு சினிமா படம் பார்க்குறோம், தலை படமோ தளபதி படமோ, அந்த படத்தில் ஒன்றுமே இருக்காதுங்க. அதாவது ஒரு ஹீரோ வந்துட்டு 10 பேர்த்த அடிப்பார், ரியல் லைஃப்பில் அடிக்க முடியுமா? நம்ம ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணுமா? வாழ்க்கையில் வந்துட்டு சந்தோஷம் தாங்க மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஜாலியாக கடந்து போயிருங்க. ஓகேவா? அதாவது இன்றைக்கி ப்ராக்டிஸ் செஷனில் தோனி ஒருத்தவர் மேலே ரொம்ப லைக் பண்ணுறாரு, ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காருங்க. சம்மர் ரிஸ்விக்கு அடுத்தடுத்து பேட்டிங் வாய்ப்பு கிடச்சிது. தோனி டீம்லையும் அவர் விளையாண்டாருங்க. இன்றைக்கும் ப்ராக்டிஸ் மேட்ச் நடந்தது, பிரித்து எடுத்துட்டார். அவுட் ஆஃப் ஒர்க் தான். அந்த சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா இறங்கி இறங்கி சிக்ஸர் அடிப்பார் பார்த்தீங்களா லெக் சைடு, அந்த மாதிரி அவுட் ஆஃப் ஒர்க்கில் அசால்ட்டாக சிக்ஸர் அடிக்கிறாப்புல. டெஃபினட்டாக அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. ஓகே, அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் 2 ஃபாரின் பிளேயர்கள், ஓவர்சீ பிளேயர்கள் வந்துட்டு தொடக்க வீரராக இறங்க போகிறாங்க. இதுதாங்க மிகப்பெரிய சர்ப்ரைஸ். RCB டீமுக்கு அல்லு விட்டிருக்கும் என்றே சொல்லலாம். ராச்சின் ரவீந்திரா அதாவது நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களை முழுமையாக நம்பியிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னா ஃப்ளெமிங் தான். ஃப்ளெமிங் நியூசிலாந்து பிளேயர் இல்லையா? ராச்சின் ரவீந்திரா, மிட்சல் இவங்க 2 பேரும் தொடக்க வீரராக இறங்க போகிறாங்க. ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஆரம்பத்தில் மெக்காலம், மைக்கசி தொடக்க வீரராக இறங்கியிருக்காங்க. அந்த ஃபார்மெட்டை கொண்டு வர போகிறாங்க. ரைட் லெஃப்ட் காம்போ. ருத்ராஜ் வந்துட்டு ஒன் டவுனில் இறங்க போகிறாரு. ஓகேவா? ஓவர்சி பிளேயரை வந்து அடிச்சு நொறுக்குங்க. அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா ஹிண்ட் போயிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இதற்கு காரணம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், சிஎஸ்கே டீமை பொறுத்தவரை என்ன கிடங்கு மாதிரி பேட்டிங் லைன் தொடர்ந்து இருக்குன்னு வைங்களேன். தீபக் சிகார், சர்துல் தாகூர் வர பேட்டிங் தான். இதனால் வந்துட்டு அதாவது யார் வேணாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஓகேவா? தோனியும் ஃபார்மில் இருக்கார். இந்த ரீசனால் தொடக்க வீரர்களுக்கு வந்துட்டு அதாவது ஓவர்சி பிளேயர்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் நம்ம எம்எஸ் தோனி கொடுத்துருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. முதல் மேட்ச் வர்ற ஃப்ரைடே RCB CSK மோதுறாங்க. மூர்க்கத்தனமாக இவங்களோட ஓப்பனிங் காம்போ இருக்குமா? Mitchell and Rachin Ravindra opening combo. உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.